இந்த சுவாமி புஷ்கரிணி கரையில் வராக பெருமாளுக்கு ஒரு சன்னதி உண்டு, ஞானப்பிரான். அந்த வராக பெருமாளுடைய மலை தான் திருமலை. அவர் வந்து திருவேங்கடமுடையானுக்கு நூறு சதுரடி நிலம் மட்டும்தான் கொடுத்தார். ஆனந்த நிலைய விமானத்துக்கு கீழே இருக்கிற ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் ஸ்ரீனிவாசனுக்கு. மொத்த மலையும் வராகனுக்கு தான். கலியுகம் வரைக்கும் வாடகைக்கு தான் அவர் வாங்கியிருக்கார். அதனால தான் திருமலை யாத்திரை போனால் முதல்ல வராக பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ரீனிவாசனை சேவிக்கணும்பா. ஆனால் ராமானுஜர் காலத்தில் அந்த வராக பெருமாளுக்கு உற்சவங்களே நடக்கலையாம். அவர் மூலவர் இருக்கார், ஒரு உற்சவ மூர்த்தி கூட வராகனுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டார் ராமானுஜர். அவங்க சொன்னாங்களாம், ஒரு பெரிய தெய்வம் இருக்கார்னா அவருடைய வீதியில் வேறு சின்ன தெய்வத்துக்கு புறப்பாடு உற்சவம் பண்ணக்கூடாதுன்னு ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பெரும் தெய்வத்துக்கு ஒரு கோவில் இருக்குது, அந்த வீதியில் ஒரு சிறு தெய்வம் இருந்தால் அவருக்கு தனியாக உற்சவம்னு பண்ணக்கூடாது. ஏன்னா அது அப்புறம் வந்து அவருக்கு மேலே தான்னு பெரியவராக காமிச்சிக்கிறது போல் ஆகிடும். அது போல் திருப்பதியில் மெயின் பெருமாள் இன்றைக்கி யார்? ஆயிரம் தான் நீங்கள் வ வராகனுடைய மலைன்னு சொன்னாலும் ஸ்ரீனிவாசன் முக்கிய பெருமாள். அப்போது வராகனுக்கு உற்சவம் கிடையாதுன்ட்டாங்க. ராமானுஜர் சொன்னாராம், அப்படி இருப்பது ஒரு சாஸ்திரம் இருக்குது சரிதான், ஆனால் இந்த மலையை பொறுத்த வரைக்கும் இது வராகனுடைய மலை, அதனால் அவருக்கு உற்சவம் இல்லாமல் பண்ணப்படாதுன்னு சொல்லிட்டு சங்கிரகமாக சின்னதாக பண்ணிக்கலாம். ஒரு உற்சவ மூர்த்தி இன்னைக்கு சுவாமி புஷ்கரிணி கரையில் வராகருக்கு ஒரு உற்சவ மூர்த்தி இருக்கார். அந்த உற்சவ மூர்த்தியை ராமானுஜர் பிரதிஷ்டை பண்ணார். இவருக்கும் அத்தியன உற்சவம் நடக்கணும். பெருமாளுக்குன்னா பகல் பத்து ரா பத்து இருபது நாள் நடக்கும். இந்த வராகனுக்கு ஒரு நாள் அத்தியன உற்சவம் நடக்கட்டும். வராக ஜெயந்தி, வராகன் அவதரித்த நாள் வராக ஜெயந்தி கொண்டாடணும். மேலும் அங்கே பிரதிஷ்டை செய்த நாள் ஐப்பசி திருவோணம், அந்த நாள். அதனால் ஒரு நாள் அத்தியன உற்சவம், ஐப்பசி திருவோணம், வராக ஜெயந்தி, இதை கொண்டாடணும். இவருக்கு உற்சவர் வேணும்னு சொல்லி வராகனுக்கும் ஏற்றத்தை கொடுத்தவர் ராமானுசர். என்ன விஷயம்னா, திருமலைக்கு நம்ம சம்பிரதாயத்தில் புஷ்ப மண்டபம்னு பேர். அதாவது அங்கே எந்த பூ பூத்தாலும் அது பெருமாளுக்கு தான். பெருமாளை தவிர வேறு யாருக்கும் அங்கே பூவே கிடையாது. இதுதான் சாஸ்திரம். திருமலையில் திருவேங்கடமுடையான் தவிர வேறு யாரும் மாலை அணியவே கூடாது. இப்போ புரிஞ்சுதா ஏன் மாலை போடுறது இல்லைன்னு? அது புஷ்ப மண்டபம் என்பதாலே திருமலையில் உள்ள பூக்கள் எல்லாம் அவருக்கு மட்டும்தான். அவர் பிரசாதம்னு சொல்லிட்டு கூட நாம் மாலை போடக்கூடாது. மலையில் அவர் ஒருத்தர் தான் மாலை மரியாதையோடு இருக்கணும். நாம் எல்லாரும் அவருக்கு கீழே தான். ஆனால் அங்கே பெருமாளுக்கு மாலை போடவே ஆள் இல்லையாம். ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் எழுந்தருளி இருக்கார். தம் சிஷ்யர்களுக்கு நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பற்றி காலக்ஷேபம் சாதிக்கிறார். அப்போது நம்மாழ்வார் திருவாய்மொழியில் மூணாம் பத்து மூணாம் திருவாய்மொழி, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். அதில் ஒரு பாசுரம் வரது, சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரெழில் அண்ணலே. சிந்து பூ மகிழும் திருவேங்கடம்னு இருக்கு, பூக்கள் சிந்தும் திருவேங்கடம். இந்த பாட்டுக்கு ராமானுஜர் அர்த்தம் சொன்னார். திருவேங்கடமுடையான் நேராக ராமானுஜர் முன்னாடி வந்தாராம் ஸ்ரீரங்கத்தில். திருவேங்கடமுடையான் ராமானுஜர் முன்னாடி வந்தார்.
பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, சிந்து பூ மகிழும்னு, எனக்கு பூவே சிந்தலியேன்னாராம். ராமானுஜர் பார்த்தார், நீ இருப்பதோ புஷ்ப மண்டபம், பூ சிந்தலைங்கிறியே, என்ன சொல்கிறேன்னு கேட்டார். அப்போ திருமலையப்பன் சொன்னாராம், ஆமாம், இன்னைக்கு வந்து திருப்பதி ஒரு மாதிரி இருக்குது, எல்லாரும் போகிறோம். அந்த காலத்தில் காடு மலையாக இருந்தது, நிறைய காட்டு மிருகம், வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும், போகவே எல்லாரும் அஞ்சுவார்கள். அதனால எனக்கு பூ தொடுத்து மாலையா சமர்ப்பிக்க கூட ஒரு பக்தன் இல்லை, நான் தன்னந்தனியா நிற்கிறேன்னார் பெருமாள். ராமானுஜர் அழுதுட்டாராம், ஐயோ பெருமாளுக்கு மாலை கொடுக்க ஒருத்தர் இல்லையா? தம் சீடர்களை பார்த்தார், யாராவது ஒருத்தர் இப்போதே புறப்பட்டு திருமலைக்கு செல்லுங்கள், அங்கே போய் தோட்டம் அமைத்து பெருமாளுக்கு மாலைகள்லாம் சமர்ப்பிக்கணும்னார். அப்போ ஒரு சிலர் ராமானுஜரை விட்டு பிரிஞ்சு போகணுமான்னு யோசிச்சாங்களாம். ஒரு சிலர் இவர் ஆழ்வார் பாசுரெல்லாம் சொல்லிட்டு இருக்காரே பாதியில் எழுந்து போகணுமான்னு யோசிச்சாங்களாம். ஒரு சிலர் அங்கே காட்டு மிருகமெல்லாம் இருக்கேன்னு பயந்தாங்களாம். ஆனால் அனந்தாழ்வான்னு ஒரு சிஷ்யர் அவர் எழுந்தாராம், அடியன் செல்கிறேன்னார். ராமானுஜர் கேட்டாராம், இந்த கோஷ்டியில் நீங்கள் தான் ஆண் பிள்ளையான்னார். நீங்கள் தான் ஆம்பளை போல இருக்கு, தைரியமாக கிளம்பிட்டீங்க. அதனால் அனந்தாழ்வான்கிற பேர் மாறி அனந்தான் பிள்ளைன்னு அவருக்கு பேர், அனந்தான் பிள்ளை. அவரை ராமானுஜர் அனுப்பினார், நீ போய் தோட்டம் அமைக்கணும். இன்றைக்கும் திருமலையில் இருக்குது. திருமலையில் தென்கிழக்கு மூலையில் போய் பாருங்க, அனந்தாழ்வான் தோட்டம்னு இருக்கும். அது இன்னைக்கு அனந்தாழ்வான் தோட்டம்ங்கிறோம். அவர் அந்த தோட்டத்துக்கே ராமானுசன்னு பேர் வச்சார். ராமானுஜர் பேரில் தோட்டம் அமைத்து ராமானுஜ புத்தேரின்னு ஒரு ஏரி அமைத்து அங்கே உள்ள பூக்களை எல்லாம் வளர்த்து மாலையாக தொடுத்து இன்னைக்கும் அந்த அனந்தாழ்வான் ராமானுஜன் தோட்டத்தில் இருந்து தான் திருமலையப்பனுக்கு மாலைகள் போயின்னு இருக்கு. அப்போ தடையில்லாமல் பெருமாளுக்கு புஷ்ப மண்டபத்தில் புஷ்பங்கள் போயின்னு இருக்குன்னா அதை ஏற்படுத்தி வச்சவர் ராமானுஜர். ஏற்படுத்திட்டு ஒரு விதி சொன்னாராம், இந்த மலையில் எல்லா பூக்களும் பெருமாளுக்கு மட்டுமே. ராமானுஜர் ஏற்படுத்தின விதி. அதனால தான் இன்னி வரைக்கும் யாருக்கும் மாலை கிடையாது. யார் எப்பேற்பட்ட ஒரு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணாலும் பெரிய பிரசாதம் எதுன்னா ஸ்ரீபாத ரேணு. இந்த பச்சை கற்பூரம் இருக்கு பாருங்க, ஸ்ரீபாத ரேணு, அதுதான் பிக்கஸ்ட் பிரசாதம். மாலை பிரசாதம்னு யாருக்கும் கிடையாது. பெருமாள் மட்டும்தான் மாலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வரையறையாகவே ராமானுஜர் ஏற்படுத்தினார்.